எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த ஒரு சிங்கிள் சோலார் பிவி செல்லை பற்றி கொஞ்சம் டீப்பாக பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி வந்து ஒரு சோலார் மாடியூல், அதாவது ஒரு சோலார் பேனலில் எத்தனை சோலார் செல்ஸ் இருக்கும், அந்த நம்பர் ஆஃப் சோலார் செல்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் பேனலுக்கு டிஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு ரீசன் என்ன, இந்த மாதிரி கேள்விகள் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மக்களுக்கும் வருது. அப்போ அது அதுக்குரிய ஆன்சர் இந்த வீடியோவில் கிடைக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் வந்து ஒரு வோல்டேஜ் ரேட்டிங், கரண்ட் ரேட்டிங், ஒரு சிங்கிள் சோலார் செல்லுக்குரிய வோல்டேஜ் ரேட்டிங், கரண்ட் ரேட்டிங் என்றதை பற்றியும் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து இந்த பிக்சரில் வந்து ரெண்டு சோலார் மாடியூல் வந்து காட்டப்பட்டிருக்கு. இந்த முதலாவது சோலார் மாடியூல் வந்து அறுபது செல்ஸ் இருக்கு, ஒன் ஃபிஃப்டி வேட்ஸ் பேனல். ரெண்டாவது மாடியூல் வந்து முப்பத்தாறு செல்ஸ் இருக்கு, அதே ஒன் ஃபிஃப்டி வேட்ஸ் பேனல் தான். அப்போ எங்களுக்கு என்ன அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்குதுன்னா, இந்த நம்பர் ஆஃப் செல்ஸ் வந்து same size of watts panel, power rating வந்து ஒன்றா தான் இருக்குது. ஆனால் வந்து நம்பர் ஆஃப் செல்ஸ் வந்து டிஃப்ரெண்டாக இருக்குது. இப்போ இப்போ இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா இந்த செல்ஸ் வந்து சின்ன செல்ஸ் ஆகியும் இது வந்து கொஞ்சம் லார்ஜ் பெரிய செல்ஸ் ஆகியும் இருக்குது. அப்போ இதுல இருந்து எங்களுக்கு இந்த செல்ஸ் ஒவ்வொரு சிங்கிள் செல்ஸுன்ற வோல்டேஜ் ரேட்டிங், கரண்ட் ரேட்டிங் வித்தியாசமாக இருக்குது. அதால இந்த செல்ஸின் பவர் ரேட்டிங் வந்து ஒண்டா வர்றதுக்கு நம்பர்ஸ், அதாவது முப்பத்தாறு செல்ஸை வச்சுக்கொண்டு நூற்றி ஐம்பது வேட்ஸை உருவாக்கக்கூடியதாக இருக்குது இந்த இடத்துல. இப்போ நெக்ஸ்ட் வீடியோக்குள்ள போனால் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக டீப்பாக நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம். இப்போ இந்த செல்ஸ் ஒன்றையும் எப்படி கனெக்ட் பண்ணுறீங்கன்றதை பார்க்கலாம். இது வந்து நாங்கள் படிக்கிறது வந்து இப்போ வந்து மேனுஃபேக்சரிங்கில் இப்போ ஒரு பேனல் மாடியூ மாடியூல் அண்ட் டெக்னிக்கல் இந்த மாடியூலை வாங்கும்போது அந்த ஏற்கனவே எல்லாமே வயர் பண்ணப்பட்டு தான் இருக்கும். நாங்கள் அதை பற்றி ஒரி பண்ண தேவையில்லை. ஆனால் எப்படி வயர் பண்ணப்பட்டிருக்கும், அதாவது எப்படி அது கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கும்ன்றதை ஒரு ஒரு நாலேஜ்க்காண்டி எடுக்கிறோம். இன்ஸ்டாலேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் வந்து இதில் ஒன்றுமே செய்ய போகிறதில்ல. ஒரு செல்ஸ்க்கு இடையில உள்ள வயரிங்லாம் ஒன்றுமே நீங்கள் செய்ய போகிறதில்ல. அப்போ இது ஒரு ஜஸ்ட் ஃபார் அண்டர்ஸ்டாண்டிங். அப்போ இந்த ஒவ்வொரு செல்ஸும் வந்து சீரியஸாக கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஏன் சீரியஸாக கனெக்ட் பண்ணப்பட்டிருக்குன்னா, நாங்கள் முப்பத்தாறு செல்ஸையும் வச்சுக்கொண்டு நிறைய வோல்டேஜை ப்ரொடியூஸ் பண்ணணும். ஒரு சிங்கிள் செல்ஸ் வந்து யூஸ்வலி வந்து ஒரு zero point five to zero point six voltage தான் ஜென்ரேட் ஆகும். இப்போ zero point five voltage, zero point six voltage வச்சுக்கொண்டு நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ முப்பத்தாறு செல்ஸ், இந்த மாதிரி நாற்பது செல்ஸ், இப்படி நிறைய செல்ஸை சீரியஸாக கனெக்ட் பண்ணுற மூலமாக நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையான வோல்டேஜ் பெற்றுக்கொள்ளலாம். அப்போ இப்போ ஒரு கேள்வி வரும், இந்த ஷேடிங் இஷ்யூ வந்து பெரிய இஷ்யூவாக சோலார் இண்டஸ்ட்ரியில் கதைக்கிறது, அது பெரிய ப்ராப்ளம். இப்போ ஏன் அதை பெரிய ப்ராப்ளமாக கதைக்கணும்னா, இந்த இந்த இவ்வளோ செல்ஸ் வந்து ஒரு சீரியஸாக கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கும் போது இதில் ஒரு செல்ஸ் வந்து ஷேடிங்கால் வந்து ஒர்க் பண்ணலைன்னா உங்களுக்கு டோட்டலாக உங்களுக்கு போகிற கரண்ட் வந்து தடைப்பட்டிருக்கும். அப்போ கரண்ட் வந்து இதுக்கால பாஸ் ஆகி உங்களுக்கு வர முடியாது வெளியே. இப்போ இதை வந்து ஒரு ஷேடிங் தனி ஒரு வீடியோ போடுவோம், அதில் கதைக்கலாம். ஷேடிங் அது ரிலேட்டடான இஷ்யூ எப்படி ட்ரபிள் ஷூட் பண்ணுறதுன்றதை பற்றி வைக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஸ்லைஸ் போகலாம். இப்போ இதில் வந்து அகெயின் காட்டப்பட்டிருக்கு எப்படி வந்து இந்த சோலார் செல்ஸ் ஒன்றையும் சீரியஸாக கனெக்ட் பண்ணி எங்களுக்கு எங்களுக்கு தேவையான வோல்டேஜை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இது அவங்களோட பேனல், ஆக்சுவல் பேனல் இப்படி தான் இருக்கும். பேனலில் இது வந்து பேனலுக்கு பின்னால் அது வயர் பண்ணப்பட்டிருக்கும். இப்போ இது வந்து நாங்கள் ஒன்றுமே, அதாவது ஆஸ் ஏ இன்ஸ்டால் பண்ணுற ஒரு பர்சனாக, அதாவது இன்ஜினியரிங் சைட்லேருந்து நாங்கள் ஒன்றும் மிஸ் செய்ய போகிறது இல்லை. இது மேனுஃபேக்சரிங் சைடில் இது அவையில் வந்து இதை மேனுஃபேக்சர் பண்ணியிருப்பேன். இப்போ இதை வந்து நீங்கள் சிம்பிள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஒரு பேட்டரி நாலு battery one point five voltage பேட்டரியை சீரிஸாக கனெக்ட் பண்ணும்போது எங்களுக்கு வந்து சிக்ஸ் வோல்டேஜ் கிடைக்குது. அதே கான்செப்ட்லாம் இந்த ஒவ்வொரு சின்ன செல்ஸையும் சீரிஸாக கனெக்ட் பண்ணி எங்களுக்கு தேவையான எயிட்டீன் வோல்ட்டோ இல்லை வந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டோ என்ன தேவையான வோல்டேஜை பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து ஒவ்வொரு கம்பெனி கம்பெனி இந்த பேனல் சைஸ் வந்து டிஃபரெண்ட் பண்ணும். ஐ மீன் இந்த ரேட்டிங் வித்தியாசப்படும். Voltage rating, voltage output, இந்த என்டையர் பேனலில் வோல்டேஜ் அவுட்புட் வித்தியாசப்படும், அவுட்புட் கரண்ட் வித்தியாசப்படும். வோல்டேஜ் கரண்ட் வித்தியாசம் பண்ணால் டெஃபினெட்லி the power rating வித்தியாசப்படும். அப்போ இது வந்து இது வந்து இதுக்கு ஒரு செர்டன் ரூல்ஸ் அண்ட் இல்லை, இத்தனை வோல்டேஜாக இருக்கணும் இத்தனை இல்லை. எங்களுக்கு இந்த ஒவ்வொரு கம்பெனியும் தங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேனல்ஸை ப்ரொடியூஸ் பண்ணிடணும். அதில் வந்து அந்த டிசைன் ஃபார் ப்ரொடியூசிங் பேனல்ஸ், அதாவது பேனலை உருவாக்குறதுக்கான டிசைன் வந்து கிரியேட் பண்ணி அது மூலமாக கிரியேட் பண்ணிடணும். ஓகே, இப்போ இப்போ இந்த ஒரு ரெண்டு செல்ஸை கம்பேர் பண்ண போகிறோம். அதாவது வந்து அந்த வித்தியாசத்தை பார்க்க போகிறோம். இப்போ வந்து முதலாவது பெரிய சைஸ் செல்ஸ், இது வந்து நூற்றி ஐம்பத்தாறு மில்லிமீட்டர் நூற்றி ஐம்பத்தாறு மில்லிமீட்டர் சைட் இருக்கு. அடுத்து வந்து நூற்றி இருபத்தஞ்சு மில்லிமீட்டர். அப்போ இந்த சின்ன செல், இப்போ இந்த இப்போ என்ன முக்கியமான விஷயம் நாங்கள் பார்க்க போறோம்னா, இந்த இந்த பீக் வோல்டேஜ் வந்து zero point five voltage and peak current வந்து எட்டு தசம் ஏழு ஆம்பியர் அண்ட் பவர் வந்து நாலு தசம் மூணு அஞ்சு. இங்கே வந்தால் பீக் வோல்டேஜ் வந்து சின்ன செல்லுக்கும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் சைபர் தசம் அஞ்சு வோல்டேஜ் தான், கரண்ட் வந்து அஞ்சு ஆம்பியர். அப்போ என்ன இங்கே நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம்னா, இந்த பெரிய செல்லுக்கும் சின்ன செல்லுக்கும் வோல்டேஜ் வந்து ஒன்று தான். அப்போ வோல்டேஜ் வந்து இந்த செல் இந்த சைஸை வந்து டிபெண்ட் பண்ணி இல்லை, சைஸில் தங்கி இல்லை. ஆனால் கரண்ட் வந்து கட்டாயம் தங்கி இருக்கு. கரண்ட் வந்து பெரிய செல் வந்து உங்களுக்கு எட்டு தசம் ஏழு ஆம்பியர் கொடுக்குது, சின்ன செல் வந்து அஞ்சு ஆம்பியர் தரப்போகுது. அப்போ கரண்ட் ரேட்டிங் வந்து கட்டாயம் சைஸ் செல்ஸின் சைஸில் டிபெண்ட் பண்ணிங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு செல் சோலார் மொடியூலை பார்க்கும்போது அதில் உள்ள செல்ஸை நீங்கள் வழியாக பார்க்கலாம் கண்ணால். அப்போ பார்த்தோன்னே நீங்கள் சொல்லலாம் பெரிய செல்ஸ் லார்ஜ் சைஸ் இருக்கா சின்ன சைஸ் இருக்கா. அப்போ அது லார்ஜ் சைஸ் செல்ஸ் இருந்தால் அந்த கரண்ட் ரேட்டிங் வந்து ஹையாக இருக்கும். அப்போ கொஞ்சம் நம்பர் ஆஃப் செல்ஸை கனெக்ட் பண்ணும்போது எங்களுக்கு நிறைய கரண்ட் அவுட்புட் கிடைச்சிரும். ஏன்னா இந்த எங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ நெக்ஸ்ட் வந்து ஒரு வோல்டேஜ், இந்த வோல்டேஜ் பேராமீட்டர் ஒரு செல்லுன்ற வோல்டேஜ் பேராமீட்டர் எதை டிபெண்ட் பண்ணியிருக்குன்னு பார்ப்போம். Voltage output of the solar cell is determined by the band gap of the semiconductor material. அப்போ இந்த வோல்டேஜ் அவுட்புட் வந்து இந்த பேண்ட் கேப்பை டிபெண்ட் பண்ணியிருக்கு. பேண்ட் கேப் என்னண்டா என்னண்டா வந்து இந்த என் டைப் பி டைப் மெட்டீரியலை வச்சு அதை செப்பரேட் பண்ற டிஸ்டன்ஸ், அந்த டோப் பண்ணுவோம், டோப்பிங் பண்ணி என் டைப் மெட்டீரியலையும் பி டைப் மெட்டீரியல் உருவாக்கி அதுக்கு இடையில ஒரு கேப் இருக்கு, அந்த கேப் தான் பேண்ட் கேப்னு சொல்லுவோம். இப்போ இதெல்லாம் வந்து மேனுஃபேக்சரிங்ல வெல் டிசைன் பண்ணி அதுண்ட அதுக்கேற்ற மாதிரி செய்யணும். அப்போ எப்படி நாங்கள் நிறைய டீப்பாக போக தேவையில்லை. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு பேனலை மேனுஃபேக்சர் பண்ண போகிறது இல்லை. எங்களுடைய நோக்கம் வந்து இருக்கிற பேனலை இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இன்ஸ்டால் பண்ணிக்க அதில் வர இஷ்யூக்கள், அதில் வர ஷேடிங் இஷ்யூக்கள், அதில் வர பிரச்சனையை சால்வ் பண்ண போகிறோம். அப்போ எங்களுக்கு இந்த எப்படி மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டிருக்கின்ற அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். ஆனால் வந்து நாங்கள் ஒரு புது பேனலை மேனுஃபேக்சரத்துக்கான நோக்கத்தோட நாங்கள் இந்த ஸ்டடீஸை கொண்டு போகல. அப்போ இப்போ வந்து இந்த when sunlight strikes the solar cell, அப்போ என்னன்னா இந்த இந்த சன்லைட் ஸ்ட்ரைக் பண்ணும்போது உங்களுக்கு இந்த எலக்ட்ரான் எலக்ட்ரான் ஹோல்ஸும் வந்து செப்பரேட் பண்ணப்பட்டிருக்கும். ரெண்டு செப்பரேட், அது பேட்டரியில் இருக்க மாதிரி, பேட்டரியிலேயும் இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கிற மாதிரி இங்கே வந்து எலக்ட்ரான் ஹோல் செப்பரேட் பண்ணப்பட்டிருக்கும். அதான் எங்களுக்கு வோல்டேஜாக கிடைக்குது. அப்போ இந்த முக்கியமான இந்த ஸ்லைட்ஸில் நீங்கள் என்ன விளங்கிக் கொள்ளணும், இந்த வோல்டேஜ் பிரச்சனை எங்கேயாவது ஒரு பேனலில் வந்து வோல்டேஜ் பிரச்சனையாக இருக்காண்டா அது என்னத்தை டிபெண்ட் பண்ணியிருக்கும். அப்போ முதலாவது நாங்கள் சொல்ல மெட்டீரியல் பேண்ட் கேப், அந்த மெட்டீரியல் பேண்ட் கேப்பை டிபெண்ட் பண்ணியிருக்கோம். மெட்டீரியல் வந்து அதில் பேண்ட் கேப் எப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கணுன்றதை டிபெண்ட் பண்ணி ஹை பேண்ட் கேப் வச்சிங்கன்னா லோ பேண்ட் கேப் வச்சிக்கணும் டிபெண்ட் பண்ணி எங்களுக்கு வோல்டேஜ் வந்து இருக்கும். ரெண்டாவது செல் டெம்பரேச்சர். செல் டெம்பரேச்சர் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. டெம்பரேச்சர் கூடினா பேனலுக்கு ஆபத்து, அதாவது பேனலுக்கு அது ஹெல்த்தி இல்லை. டெம்பரேச்சர் வந்து ஒரு செர்டன் டெம்பரேச்சர், அதாவது ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் கண்டிஷன் சொல்லினா அதை தனியாக ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஆனால் வந்து ஒரு ஃபேக்ட்ரி செட்டிங்கில் இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் தான் ஒரு பெஸ்ட் டெம்பரேச்சர். அந்த இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் தான் அந்த பேனல் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம், பெஸ்ட் வோல்டேஜ் பார்க்கலாம். ஆனால் அதுக்கு மேலே வோல்டேஜ் டெம்பரேச்சர் கூட கூட பேனலோட வோல்டேஜ் வந்து குறையும். அப்போ இப்போ ஒரு ட்ரபிள் ஷூட் ஏதோ ஒரு இடத்துல சோலார் பேனல்ஸ் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்டோம், ப்ரொடக்ஷனில் போய் கொண்டிருக்கு. அப்போ வந்து ஏதோ இஷ்யூ வந்துட்டு பார்க்கும்போது வோல்டேஜ் அவுட்புட் வந்து குறைவாக இருக்குன்னு நாங்கள் கண்டுபிடிச்சோம்னா நாங்கள் அடுத்த சஸ்பெக்ட் பண்ண வேண்டிய ரெண்டு விஷயம் வந்து ஒன்று மெட்டீரியல் இஷ்யூவாக இருக்குது, ரெண்டாவது டெம்பரேச்சர் வந்து சோலார் செல் டெம்பரேச்சர் ஹையாக இருக்குது. அப்போ மேபி அதில் ஒரு கூலிங் சிஸ்டம் பண்ண மாதிரி அடிக்க ஏதாவது ஒரு சேஞ்சஸை கொண்டு வரணும்ன்றதை யோசிக்கலாம். அது டிசைன் டிசைன் அந்த சொன்ன மாதிரி அந்த எப்படி மெட்டீரியலை டிசைன் பண்ணிக்கணும் அந்த டிபெண்ட் பண்ணி இருக்கு. அடுத்த ஸ்லைஸ்னா கரண்ட். இப்போ கரண்ட் ஒரு செல்லுன்ற கரண்ட் ரேட்டிங் எதை டிபெண்ட் பண்ணிருக்கு. அப்போ current output of solar cell determined by the amount of sunlight falling in the solar cell. Basically எவ்வளோ சோலார் ரேடியேஷன் இந்த செல்லுக்கு மேலே விழுதோ அதை வச்சுக்கொண்டு அந்த கரண்ட் ரேட்டிங் கிடைக்கும். அதுவும் இந்த ஆங்கிள் எல்லாம் இருக்கு, எவ்வளவு டென்சிட்டி அது விழுது அந்த வச்சிருக்கு. அப்போ அப்போ இந்த ஸ்லைட்ஸை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது, இப்போ ஒரு இடத்துல இஷ்யூ ஏதாவது இருக்குது, பேனல் இன்ஸ்டால் பண்ண இடத்துல இஷ்யூ இருக்குது, அது வந்து கரண்ட் அவுட்புட் குறைவாக இருக்குண்டா அதுக்கு என்ன மெயின் ரீசனாக இருக்கும்னா சேரிங் தான் இருக்குது. மாதிரி இது quality of the material, material குவாலிட்டியை டிபெண்ட் பண்ணி கரண்ட் அவுட்புட் பாதிக்கப்படலாம். அதாவது சைஸ் ஆஃப் the செல். இப்போ சைஸ் வந்து சின்ன செல்ஸ் இருந்தால் நாங்கள் ஏற்கனவே படித்த மாதிரி எங்களுக்கு குறைய கரண்ட் அவுட்புட் தான் வரும். அப்போ இன் சம்மரி நாங்கள் வந்து சிம்பிளாக சொல்ல போனால் இந்த இதுவே என்ன ட்ரபிள் ஷூட் பண்ண போகிற இன்ஜினியர்ஸ் அதில் வந்து டெக்னீஷியன்ஸுக்கு அந்த இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து வோல்டேஜ் ரிலேட்டடான ப்ராப்ளமாக இருந்தால் அது மெட்டீரியலை சஸ்பெக்ட் பண்ணுவோம். ரெண்டாவது டெம்பரேச்சர் டெம்பரேச்சர் ஃபர்ஸ்ட்டை சஸ்பெக்ட் பண்ணுவோம். ஆக்சுவலி டெம்பரேச்சர் பார்ப்போம். அதாவது இந்த இடத்துல ப ஐம்பது ஐம்பத்தஞ்சு டிகிரியில் பேனல் இருக்குன்னா அவ்வளோ ஹீட்டில் இருக்கும்போது அது வந்து வோல்டேஜ் வந்து குறைய தான் ப்ரொடியூஸ் பண்ணும்.
அப்படி இல்லைன்னா பேனல் டெம்பரேச்சர் ஓகே இருபது இருபத்தாறு இருபத்தேழு டிகிரியில் இருக்குது, ஆனால் எங்களுக்கு அவுட்புட் வோல்டேஜ் அவுட்புட் வந்து பிரச்சனை இருக்குன்னா அது மெட்டீரியல் சம்மந்தமான அடுத்த பிரச்சனை இருக்குது. அப்போ அடுத்ததுக்கு பார்த்தா கரண்ட் ரேட்டிங், கரண்ட் அவுட்புட் வந்து எங்களுக்கு குறைவாக இருக்குன்னா டெஃபினெட்லி அது வந்து ஷேடிங் ரிலேட்டட் ப்ராப்ளம் தான் இருக்குது. குவாலிட்டி ஆஃப் the panel ஒரு விஷயம் இருக்குது, பேனலோட குவாலிட்டி அது எல்லா எல்லா விஷயத்துலையும் குவாலிட்டியை வந்து பார்ப்போம். ஆனால் வந்து ஷேடிங் தான் மோஸ்ட்லி ரீச் ஆகும். ஷேடிங் அப்போ ஷேடிங் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம், அதை வந்து இடம் ரீலோகேட் பண்ணலாம், வேறு இடத்துக்கு மாற்றலாம், அது அதே ரூஃபில் ஷேடிங் இல்லாத இடத்துக்கு மாற்றலாம், இல்லாட்டிக்கு வேறு ஏதாவது மெஷர்மெண்ட் செய்யலாம், வேறு ஏதாவது அல்டர்னேட்டிவ் செய்யலாம்ன்றதை. அப்போ இது வந்து மிகவும் யூஸ்ஃபுல்லான, நாங்கள் எப்பயுமே சொல்கிற மாதிரி இந்த டீச்சிங் வந்து ஒரு அப்ளிகேஷன் ஓரியன்ட். இது வந்து வெறும் தியரியை படிச்சு ஈக்குவேஷன்ஸை படிக்கிறது இல்லை, அந்த தியரி ஈக்குவேஷன்ஸை குறைய அதை வந்து மிக குறைவாக வச்சுக்கொண்டு ஒரு இன்ஜினியரிங் ஆஸ்பெக்ட்ஸ், ஒரு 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 இன்ஸ்டாலர் பாயிண்ட் ஆஃப் வியூ, ஒரு ஒரு சிஸ்டத்தை நீங்கள் டிசைன் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன நாலேஜ் தேவை, அதில் வந்து அப்புறம் அதை ட்ரபிள் ஷூட் பண்ணணும். ஏதாவது இஷ்யூ வரும்போது அஞ்சு டு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் டைமில் ஒரு இஷ்யூஸ்கள் வரும்போது அதை எப்படி ரிசால்வ் பண்ணுறன்றது இதை நோக்கி தான் இந்த என்டிஏ இந்த இந்த சீரீஸ் சோலார் பிவி அந்த சீரீஸ் வந்து போய் கொண்டிருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தந்தால் நிறைய இதே மாதிரி டெப்த்தான டிஃப்ரெண்ட் அண்டர்ஸ்டாண்டிங்கோட உங்களுக்கு வீடியோ தரலாம். Thank you very much. நன்றி எல்லோருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.